கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா. Thank you Jesus, thank you Jesus. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஒரு விசை கூட உம்முடைய ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். அன்பில் என்னை பரிசுத்தனாக்க உம்மை கொண்டு சகலத்தையும் உருவாக்கி நீர் முதற் பேறானீரோ, தந்தை நோக்கமனாதி என்றோ. நன்றியால் என் உள்ளம் நிறைந்திடுதே, நான் இதற்கென்ன பதில் செய்குவேன்? இம்மகா நோக்கம் முற்றுமாய் நிறைவேறிட என்னை தந்து நடத்திடுமே. என் இயேசுவை நேசித்தீரோ, எம்மாத்திரம் மண்ணான நான் இன்னும் நன்றியுடன் துதிப்பேன், இன்னும் நன்றியுடன் துதிப்பேன். நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 19வது வசனம். Let's turn our Bibles to Proverbs chapter 27 and verse 19. தண்ணீரில் முகத்துக்கு முகம் ஒத்திருக்குமா போல் மனுஷரில் இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும். A man can see his face in the water. In the same way, a man can understand the thoughts of another man. <clears throat> மனுஷருடைய இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். We see our own good and bad qualities when we notice the same qualities in other people. மற்றவங்களை நம்ம பார்க்கும் பொழுது அந்தந்த சூழ்நிலைகள் வரும்பொழுது அவர்கள் எப்படி நினைப்பார்கள், அவருடைய முகத்தின் முகநாடியை வைத்து அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நம்மால பார்க்க முடிகிற காரியங்கள் உண்டு. வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம், காயினை குறித்து. காயினுடைய முக நாடி வேறுபட்ட பொழுது கர்த்தர் அங்கே வருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முக நாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முக நாடி ஏன் வேறுபட்டது? நம்முடைய இருதயத்தில் இருக்கிற நினைவுகளை நம்முடைய முகம் பிரதிபலிக்கிறதாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மாத்திரமல்ல, We read in Genesis chapter 31 verses 2 and 5. Genesis chapter 31 verses 2 and 5. லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது அது நேற்று முந்தைய நாள் இருந்தது போல் இராமல் வேறுபட்டிருக்க கண்டான். ஐந்தாவது வசனம், அவன் தன்னுடைய மனைவிகளை நோக்கி சொல்லுகிறான், அவர்களை நோக்கி, உங்கள் தகப்பனுடைய முகம் நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இருக்கவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோட கூட இருக்கிறார். லாபான் யாக்கோபை பார்க்கும் பொழுது அவனுடைய முகம் வேறுபட்டிருக்கிறதை அங்கே நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சவுலுடைய வாழ்க்கையில கூட நீங்க பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 9வது வசனம், அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மக்காரமாய் பார்த்தான். இங்கே 8வது வசனம், அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாய் இருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு 10,000 எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாயிருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்பதை நம்முடைய முகத்தின் அந்த பிரதிபலிப்பு காண்பிக்கும். அதனால்தான் நம்ம இயேசுவின் முகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர் சாந்தம் உள்ளவராக, தாழ்மை உள்ளவராக இருந்தார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ நம்முடைய இருதயம் செம்மையாக இருக்கும் பொழுது நம்முடைய முகத்தின் அந்த கவுண்டனன்ஸ் அதுவும் கூட செம்மையாக இருக்கும். நாம் எப்படிப்பட்ட முக நாடி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உன்னத பாட்டிலே நம்ம வாசிக்கிறோம். உன்னத பாட்டு 2வது அதிகாரம் 14வது வசனம், கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது என்றார். இதை மணவாளன் மணவாட்டியை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தை. கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் என்று சொல்லும் பொழுது அது நாம் ஆண்டவருக்குள்ளாக, அவருடைய மறைவுக்குள்ளாக நம்ம இருக்கிறதை காண்பிக்கிறது. சிகரங்களின் மறைவிடங்கள் சொல்லும்பொழுது நம்முடைய ஜெப வாழ்க்கையை காண்பிக்கிறது. உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். நம்முடைய ஜெப சத்தத்தை ஆண்டவர் கேட்க விரும்புகிறார். அப்படியாக ஆண்டவர் உன்னுடைய முகரூபம் அழகாக இருக்கிறது என்று சொல்லத்தக்கதாக நாம் ஜெபிக்கும் பொழுது உண்மையாகவே தேவ சாயலை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய இருதயத்தின் தூய்மையை, நம்ம இருதயத்தை தூய்மையாக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய முகத்தை பார்க்க விரும்புகிறார். அல்லேலூயா. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களை பார்க்கும் பொழுது ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவருடைய முகம் நாடியை நாங்கள் பார்த்து சில காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளுகிறது போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை நீர் ஆராய்கிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இங்கே உன்னத பாட்டில் எழுதப்பட்டது போல உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் முகம் அழகாக இருக்கிறது என்று ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து நாங்கள் சாட்சி பெறத்தக்கதாக ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கையை எங்களுக்கு நீர் கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபிக்க முடியாதபடி இருக்கிற தடைகளை எங்களுடைய ஆண்டவரே ஜீவியத்தை விட்டு நீர் அப்புறப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் அப்பா. தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.